என்ன சொல்றீங்க? எதுக்காக அப்படி சொல்லணும் என்று நிஷாவின் தாயார் ஷர்மிளாவிடம் விமல் அதிர்ச்சியுடன் கேட்க, ஐயோ மாப்பிள்ள தப்பா நினைக்காதீங்க, நான் உங்களை பிரிச்சிட மாட்டேன். நான் சொன்னாலும் அவ கேட்டுட மாட்டா. அவ அடுத்த முகூர்த்தத்தை பார்க்க சொன்னான். ஆனால் அவளுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லையாம். ஒரு நாற்பத்தெட்டு நாள் கழிக்க சொன்னார் ஜோசியர். அப்புறம் அவ குளிப்பா, அப்படி இப்படின்னு ரெண்டு மாதம் ஆகிவிடும். அடுத்தாப்புல ஒரு நல்ல நாள் இருக்கு, அப்போ கல்யாணத்தை ஜாம் ஜாமுன்னு வச்சுக்கலாம் என்று ஷர்மிளா சொல்ல விமல் அந்த தாயை வியப்புடன் பார்த்தான். எல்லா தாய்க்கும் உள்ள சிறப்பு தான் இது. அதுவும் பெண் பிள்ளையை பெற்ற தாயுக்கு புத்தி எப்போதும் இரண்டு மடங்கு கூர்மையாக இருக்கும். மகள் யாருடன் பேசுகிறாள், என்ன பேசுகிறாள், எந்த மாதிரி உடை உடுத்துகிறாள், எங்கே செல்கிறாள், நேரத்திற்கு வருகிறாளா என்றெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கணிக்கிற நவீன ரக கணினி ஒரு தாய். தன் மகளின் மாதத்தை கூட எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் கணிக்கிற தாய் என்றுமே ஒரு வரம்தான் பெண் பிள்ளைகளுக்கு. ஷர்மிளா கூறியதில் லேசாக சிரித்தவன், ஆனா அவ ஒத்துக்க மாட்டாளே என்றான் விமல். உங்க பேச்சுக்கும் அவட்ட மதிப்பு இல்லையா என்று ஷர்மிளா கேட்க, மதிப்பு என்பதெல்லாம் பெரிய வார்த்தை இல்லையா? என் பேச்சை கேட்டுட்டா மட்டும் அவ எனக்கு மரியாதை கொடுக்கிறதா மதிப்பு கொடுக்கிறதா ஆயிடுமா? உறவுக்குள்ள என்ன மதிப்பு மரியாதை எல்லாம்? அவ வாழ்க்கை அவ விருப்பப்படி வாழத்தானே. அவ சந்தோஷமா இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே என்று விமல் கூற ஷர்மிளா முகத்தில் எல்லையில்லா மகிழ்ச்சி. இதைவிட ஒரு சந்தோஷம் ஒரு தாய்க்கு என்ன வேண்டும்? மகள் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமைந்துவிட்டால் வேறு ஒரு பேறு என்ன உண்டு தாயவளுக்கு? அந்த தாயின் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சிக்கு ஆயுள் காலம் குறைவு என்பதை எதிரே உள்ளவன் அறிவான். அவனுக்கு நிஷாவின் மகிழ்ச்சி ரொம்பவே முக்கியம்தான். ஆனால் அதற்காக தனது வதத்தை முடித்துக்கொள்ள அவன் தயாராக இல்லை. இந்த தாயிடம் உண்மையை சொல்லிவிடலாமா என்று கூட நினைத்தான். அதற்குள் அம்மா ஓய் அம்மோய் ஷர்மிம்மோய் என்று சந்தோஷ கூச்சலிட்டு கொண்டே வந்தவள் ஷர்மிளாவை கட்டிக்கொண்ட கன்னத்தில் மாறி மாறி முத்தமிட்டாள் நிஷா. போதும் போதும் உன் பாயாசம், பக்கத்துல இருன்னு சொன்னா வேலை வேலைன்னு ஓடி வந்துடுவ, ஆளை பார்த்தா மட்டும் முத்தமோ முத்தம் என்று மகளை செல்லமாக திட்டினாலும் அவள் கொடுத்த முத்தத்தை வாங்கி கொண்டு வாஞ்சையாக மகளின் முகத்தை தடவி கொடுத்தார் ஷர்மிளா. ஓடி வராம என்ன செய்வாங்க? அந்த ஊர்ல இருந்து அடுப்புக்கு கறி போட சொல்லுறியா? உன் ரோதனையும் உன் புருஷன் ரோதனையும் தாங்காம தானே நான் இந்த ஊருக்கு ஓடி வந்தேன். எப்போ பாரு இப்போதான் இளமை திரும்பிய மாதிரி உன் புருஷன் கூட நீ டூயட் பாட போயிடுவ. நான் மொட்டு வளையத்தை பார்த்துட்டு அந்த வெத்தலை பாட்டி கூட மல்லு கட்டிட்டு இருக்கணுமா என்று இவ்வளவு நேரம் பொங்கிய பாசம் மாறி நிஷாவுக்கு கோபம் வந்தது. அதையே சொல்லி என்னை கேவலப்படுத்தாதே. ஏதோ உங்க அப்பா மேலே இருந்த கிறுக்கால அவர் பின்னால போயிட்டேன் அதுக்காக என்று ஷர்மிளா லேசாக கண் கலங்க, ஆங் சரி சரி, சென்டிமெண்ட்ஸ் சீனை ஒட்டாதே. எப்படி உன் மாப்பிள்ள பிடிச்சிருக்கா? நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா? சும்மா தான் கேட்குறேன். அதுக்குள்ள நான் சம்மதம் கேட்கறதா நினச்சிட்டு பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிடாதே. நீ சொன்னாலும் நான் அதையெல்லாம் கேட்க மாட்டேன்னு உனக்கே தெரியும் என்று நிஷா படபடவென்று பேச, நிஷாமா என்றான் விமல். ஆங் என்று அவனை நோக்கி திரும்பியவள் அவனின் பார்வையில் இருந்த கண்டிப்பை பார்த்துவிட்டு, பேசலை என்றாள் ராகம் இழுத்துக்கொண்டு. அதை சொல்லியதோடு இல்லாமல் அவன் அருகில் சென்று கொஞ்சம் கிளியாக விமல் தோளை தொட்டு தொங்கினாள். இருவரையும் அருகருகே பார்த்த ஷர்மிளாவுக்கு கண்ணெல்லாம் குளிர்ந்து போனது. மாப்பிள என்று ஷர்மிளா விமலை அழைத்து மறைமுகமாக தன் கோரிக்கையை கூற, கஷ்டமத்தே, சொன்னா கேட்கிற ரகம் இல்லையே உங்க மக என்றான் விமல் இலகுவாக. ஆனா இப்போ நீங்க சொன்னதும் கேட்டாளே என்று ஷர்மிளா கூற, அவ சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பவ என்றான் நிஷாவை பார்த்து கண்ணை சிமிட்டியபடி. என்னத்தை பிடிச்சிட்டாவ? ஆமா மாமியாரும் மருமகனும் என்ன ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள் நிஷா. இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டு, அது ஒன்றுமில்லை தங்கம், நம்ம ஊர் ஜோசியர் சொன்னாரு, இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு கல்யாணம் வச்சுக்கிட்டா எல்லாம் நல்லதா நடக்கும்னு என்று ஷர்மிளா கூற, எம்மோ இந்த வேலை மட்டும் வச்சுக்காத, அப்புறம் எனக்கு ஒரு டான் தெரியும், அவன்கிட்ட சொல்லி அந்த ஜோசியர் கால் தனியாக தலை தனியாக வெட்டி பார்சல் போட்டுடுவேன். நானே இந்த இரும்பு கையில் காலில் விழுந்து கெஞ்சி கொஞ்சி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ போய் ஜோசியம் ஜாதகம்னு இப்போ இவரை விட்டால் எனக்கு பிடிக்க முடியாது. அப்புறம் உன் மகளை நீ பிணமாத்தான் பார்ப்ப என்று நிஷா பொங்க, வாயில அடி, என்ன பேச்சு பேசுற, உன் இஷ்டம் போல கல்யாணம் பண்ணிக்க என்று ஷர்மிளா பதறிக்கொண்டு சம்மதம் கூற, நல்லா எல்லாத்தையும் மிரட்டி வச்சிருக்கியே என்றான் விமல். சும்மா பேச்சுக்கு மட்டும் சொல்லலையே நானு என்றாள் நிஷா. முடிவானது அவர்களின் திருமணம். அடுத்த முகூர்த்தத்தில் கல்யாணத்தை ஒரு கோவிலில் வைத்து எளிமையாக முடித்துவிடலாம் என்று முடிவு செய்து அதற்கான ஏற்பாட்டில் இறங்கினார்கள். அப்போது அவனது ஆபீஸ் அறையில் வேலை நேரம் முடிந்த பிறகு அவனின் இருக்கைக்கு பின்னே நின்று கொண்டு அவனின் கழுத்தில் கையை கோர்த்தபடி அவன் வலது தோள்பட்டையில் தாடையை வைத்து அழுத்திக் கொண்டு அவனின் காதோரம் கன்னம் சாய்த்து ஆடிக்கொண்டே பேபி என்றாள் நிஷா. ம் என்றான் விமல். முக்கியமான வேலையை லேப்டாப்பில் பார்த்து கொண்டே பேபி என்று நிஷா அழைப்பில் அழுத்தம் கொடுக்க, ம் சொல்லு என்றான் விமல். பேபி கண்ணா என்று நிஷா மீண்டும் அழைக்க, என்ன உன் ஆஃபீஸில் உன்னை எதுக்காக இப்படி கழட்டி விட்டிருக்காங்க? ஏதாச்சும் வேலை இருந்தால் போய் பார்க்கக்கூடாதா? டான்னு ஆறு மணியானா இப்படி தினமும் ஆஜராகி குரங்கு குட்டி கழுத்தை கட்டி தொங்குற மாதிரி தொங்கிட்டே இருக்கியே ஏன் என்று விமல் கடுப்பாக. நான் வரது உனக்கு பிடிக்கலையா? ரொம்ப சலிச்சிக்கிறப்போ நான் போறேன் என்று நிஷா கோபத்தோடு விமல் கழுத்திலிருந்து கையை எடுக்கப் போக அவன் விடாமல் அவள் கையை பிடித்து வைத்திருந்தான். விடுடா சாமியாரு என்று நிஷா கையை இழுக்க அதை அழுத்தமா பிடித்து கொண்டவன் வேலை செய்கிறேன்னு தெரியுதில்ல, சொல்ல வரதை ஷார்ட்டா சொல்லி முடிக்க மாட்டியா என்று விமல் கேட்க, அதை சொன்னாதான் நீ கேட்கவே மாட்டியே, அதான் கொஞ்சம் ஐஸ் வச்சுட்டு இருந்தேன் அதுக்குள்ள என்று அவள் நிறுத்த, அதுக்குள்ள உன்னை என்ன செஞ்சிட்டாங்க? சரி என்ன சொல்லணும் சொல்லு என்று விமல் நிஷாவை முன்னே கொண்டு வந்து தன் மடியில் வைத்து கொண்டு கேட்க, அவன் முகத்தில் விரலால் கோடு இழுத்தவள் ஒரு சின்ன கோரிக்கைதான், ஆனால் நீ கோபப்படக்கூடாது என்று பீடிகை போட்டாள் நிஷா. என் விஷயத்தில் தலையிடாமல் நீ என்ன சொன்னாலும் கேட்கிறேன் என்று விமல் கூற, அதை விட்டா உங்ககிட்ட வேற என்னத்தை நான் பேச? இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம். நீ கல்யாண மாப்பிள்ளை மாதிரி ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசுறியா? இல்லை அன்னைக்கு தந்த மாதிரி கிஸ் தான் தாரியா? எப்போ பாரு இந்த பொட்டியையே லொட்டு லொட்டுன்னு தட்டிக்கிட்டு நான் தான் உன்னை தேடி தேடி ஓடி வரேன். நீ ஒரு நாள் என்னை தேடுறியா அப்பி என்று நிஷா கேட்க, குற்றப்பத்திரிகை வாசிக்காம சொல்ல வந்ததை சொல்லு என்றான் விமல். அதுப்பா, நீ கொலை பண்றவன்னு முடிவா தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் உன்னை என்னால் விட முடியல. அதுக்காக நீ கொஞ்சம் எனக்காக மனம் இறங்கி வந்து கொலை செய்யறவனுங்களை கொஞ்சம் சாப்பிட்டா கொல்லேன், இந்த கசாப்பு கடைக்காரன் மாதிரி கொல்லாமல் என்று நிஷா கூற விமல் கண் கோபத்தில் சிவந்து போனது. பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இப்படி கோரமாக முடிந்துவிட்டதே என்று நிஷா மனதில் பயம் ஏற்பட்டாலும் அதை வெளியே காட்டாமல் சிவந்திருந்த அவன் கண்ணை மூடினாள். நிஷா கையை எடுத்தவுடன் விமலின் கண் மீண்டும் இவளை மிரட்ட தன் முகத்தை அவன் தோள் வளைவில் மறைத்து கொண்டாள் நிஷா. சிறு அமைதி அங்கே நிலவியது. சரியாகிவிட்டானா என்று பார்க்க நினைத்தாள். ஆனால் அவனின் உடல் மொழியே சொன்னது விமல் கல்லாகவே இருக்கிறான் என்று. இறுதியாக தனது ஆயுதத்தை எடுத்தாள். அவன் முகத்தை பார்த்தவள் அவனின் உதடு இரண்டையும் பிடித்து பிடித்து விடுவித்தாள். பிறகு மெல்ல மெல்ல மென் முத்தம் வைத்தாள் விமலின் உதட்டில். இவளின் பட்டு கன்னத்தை அவனின் உதட்டின் பக்கம் கொண்டு சென்றாள். இப்படி சின்ன சின்ன சேட்டைகளை செய்து விமலின் கோபத்தை கொஞ்சம் நிஷா குறைக்க, எப்படி கண்டுபிடிச்ச நான் தான் அவனை கடத்தினேன்னு என்று விமல் கேட்க, அதுவா, அது பிரேக்கப் பண்ணிட்டு நான் போனதும் நீ ரொம்ப சந்தோஷமா சுத்திட்டு இருக்கதா கேள்விப்பட்டேன். அதான் உன் முகத்தை பார்க்கணும்னு முதல் நாள் உன்னை தூரத்துல இருந்து பார்த்தேன். அப்பவே மறுபடியும் நீ மனசுல ஒட்டிக்கிட்ட. அதனால உனக்கு தெரியாமல் தினமும் நீ போகிற இடத்துக்கு எல்லாம் நானும் வந்தேன். இருக்கவே இருக்கான் எங்க அண்ணன். அவன்கிட்ட கேட்டுட்டு நான் உங்க பின்னாடியே அலைஞ்சேன். நீங்க எங்க போறீங்க வரீங்கன்னு கவினுக்கு தெரியும். ஆனா அவனுக்கு தெரியாமல நீங்க அப்பப்போ காணாமல் போனது உங்க பின்னாடி என்னை அதிகமா அலைய தூண்டியது. அப்படி ஒரு நாள் அந்த ஹோட்டலில் உங்களையும் கவினையும் பார்த்தேன். கொஞ்ச நேரத்துல நீங்க அங்கே இருந்து எழுந்து போனீங்க. அப்போ கவினிட்டம் சும்மா பேசிட்டே இருந்தேன் போனில். பத்து நிமிஷம் தாண்டியும் நீங்க வராமல் போக, ஏற்கனவே பிரபு சாவில் எனக்கு கொஞ்சம் உங்க பேர்ல சந்தேகம் இருந்துச்சு. நீங்க தான் கொலையாளின்னு நான் நினைக்கல, யாருக்கோ உதவி செய்யறதா நினைச்சிட்டேன். பிரபு கடத்தப்பட்ட அன்னைக்கும் நீங்க அங்கே ஒரு பத்து பதினைந்து நிமிஷம் மிஸ்ஸிங் என்று பேசிக்கொண்டே வந்தவள் சடன் பிரேக் போட்டு நிறுத்திவிட்டு பட்டென்று விமலின் மடியை விட்டு எழுந்து அவன் முகத்தை தீர்க்கமாக பார்த்துவிட்டு அந்த அறைக்குள் அங்கேயும் இங்கேயும் அலைந்தாள். பிடிவாத குணம், குருட்டு தைரியம், பைத்தியக்காரத்தனம் எல்லாம் அவளுக்கு இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி நிஷா புத்திசாலி என்று இவனுக்கு தெரியும். யாரும் யோசிக்க முடியாத பாதையில் யோசிப்பவள். மற்றவர்களை காட்டிலும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வை வேறு மாதிரி யோசிப்பவள். அப்படிப்பட்டவள் பேசிக்கொண்டிருந்த பேச்சை இடையில் நிறுத்திவிட்டு பாதியில் எழுந்து யோசனையில் அலையவும், என்னாச்சு பேபி என்றான் விமல் கனிவாக. You don't call me baby now. நான் பல நேரம் நோட் பண்ணியிருக்கேன். என்னை சிந்திக்க விடாமல் செய்யவும் என்னை டைவர்ட் பண்ணவும் மட்டும்தான் என்கிட்ட நீ ரொம்ப கனிவாக பேசுவ. இந்த பேபி எல்லாம் வரும். நான் உன்னை இந்த உலகத்தில் இருக்கும் எல்லாத்தையும் விட அதிகமாக நேசிக்கிறேன் என்பது நிஜம். அதுக்காக நான் முட்டாளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ நீயா இரு என்றாள் நிஷா. இதுதான் இவள். விமலின் ஒவ்வொரு அசைவுக்கும் இவளுக்கு அர்த்தம் தெரியும். இவளை எளிதாக ஏமாற்றி விடலாம் என்று விமல் எப்படி நினைக்க முடியும்?
சரி, அறிவு ஜீவின்னு நான் ஒத்துக்கிறேன். என்னன்னு சொல்லு. இப்போ எதுக்கு என் மடியை விட்டு எழும்பி போன? எதை யோசிக்கிறதா இருந்தாலும் இங்கே இருந்து யோசிக்க கூடாதா என்று விமல் கேட்க அவனை நிஷா முறைத்து கொண்டு நின்றாள். விமல், நீ சரியான ஏமாற்றுக்காரன். எல்லாத்தையும் விடு. இப்போ எனக்கு ஒரு உண்மையை மட்டும் சொல்லு. இப்போ என்னவோ மடின்னு பேசிட்டே இருந்தியே, அது உண்மைதானா? என் தொந்தரவு தாங்காம தானே நீ கல்யாணத்தை சம்மதிச்ச? ஜஸ்ட் ஓகே லெவல் தானே என் லவ் உனக்கு என்று நிஷா கேட்க, not at all. நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. நீ தான் நான் என்ன செஞ்சாலும் பேசினாலும் அதுக்கு வேற மாதிரி அர்த்தம் எடுத்துக்கிற. இப்போ நான் சொன்ன பேபிக்கு கூட என்னால் உன்னை எப்பவும் கண்ணே மணியேன்னு கொஞ்சிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அது எனக்கு தெரியாது. நான் எப்பவும் இப்படித்தான் ரப்பாண்ட் டப்பா இருப்பேன், பலாப்பழம் மாதிரி. அதுக்காக உன்னை ஜஸ்ட் ஓகே லெவலில் வச்சிருக்கேன்னு நீ நினைக்கக்கூடாது. ஒரு இருண்ட பக்கம் என்கிட்ட இருக்கு. அது இல்லை. அதுக்காக நான் சட்டத்தை கையில் எடுத்துக்கலன்னு இருந்தா என்னை மாதிரி யாரும் உன்னை தாங்கி இருக்க முடியாது. ஆனால் அப்படி ஒரு நிலை இருக்கிறதால உன்னை ரொம்பவும் எனக்குள்ள கொண்டு வர நான் விரும்பலை. நான் இல்லாட்டியும் நீ வாழணும் என்று விமல் கூற விமலின் கன்னத்தில் சப்பென்று ஒரு அறை வைத்தாள் நிஷா. ஆடி கொஞ்சம் வலுதான். அடிபட்ட கன்னத்தை தன் கையால் தடவிக்கொண்டு நிஷாவை கோபத்துடன் பார்த்தவன் அவளை இழுத்து தன் மடியில் போட்டான். எதுக்குடி அடிச்ச? ஒரு ஆம்பளைய அடிக்கிற அளவுக்கு ஒரு திமிரு கூடி போச்சா என்று அவன் அவள் கைப்பற்ற இடத்தில் அழுத்தம் அதிகம் கொடுத்து கொண்டு கேட்க, ஆ முதுகு வலிக்க அரக்கா, பொல்லாத ஆம்பளை, நம்பி வந்தவளை இடையில விட்டுட்டு போவேன்னு சொல்ற ஆம்பளை, அவளை தனியா வாழ சொல்ற ஆம்பளை. ஆம்பளைனா யாரு தெரியுமா? தன்னை நேசிக்கிறவளை எந்த நேரத்திலும் தன் கூடவே கூட்டிட்டு போறவன். நீ ஆம்பளை கிடையாது என்று நிஷா பதிலுக்கு விமலின் முதுகை பிடித்து அழுத்த அங்கே எந்த வலியும் இல்லை. ரொம்ப கஷ்டப்படாதே, நீ அடிச்சு எனக்கு வலிக்குமா? இப்போ என்ன யோசிச்சுட்டு இந்த குதி குதிக்கிற என்று கேட்டுக்கொண்டே விமல் நிஷாவை சரியாக தன் மடியில் அமர்த்தி கொண்டு கைக்கு எட்டிய டிராயரை திறந்து அதிலிருந்து ஒரு பெரிய சைஸ் மில்க் சாக்லேட் எடுத்து அதை பிரித்து அவள் வாயில் கொடுத்தான் விமல். ஒன்றும் வேண்டாம் போ, நீ எப்பவும் என்கிட்ட பொய் சொல்லிட்டே இருக்க. நானாதான் ஒன்று ஒன்றா யோசிச்சு யோசிச்சு கண்டுபிடிக்கிறேன் என்று நிஷா விமல் கையில் இருந்த சாக்லேட்டை தட்டிவிட அவன் அதில் ஒரு சிறிய பீஸை கடித்து இரு பற்களுக்கும் இடையே வைத்துக்கொண்டு நிஷாவின் வாயை நோக்கி போனான். நிஷா கோபத்தில் முகத்தை திருப்ப விமல் நிஷாவின் தாடையை பிடித்து தன்னை நோக்கி திருப்பி சாக்லேட்டை அவள் வாயில் வைத்தான். உச்சாணி கொம்பில் இருந்தவள் கொஞ்சம் இறங்கி வந்தாள். சாக்லேட் பீஸை கையில வாங்கி கொண்டு தப்பு தப்பா பேசுற நீ, ஐ ஹெட் you என்றாள் சினுங்கிக் கொண்டு. குமரி குழந்தையாக மாறிவிட்டாள் என்று நினைத்து கொண்டவன் இனி அப்படி பேச மாட்டேன், உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், எங்கே போனாலும் உங்களையும் கூட்டிட்டு போறேன் சரியா என்று விமல் கொஞ்ச, அப்படின்னா உண்மையை சொல்லு, இன்னொரு ஆள் யாரு உனக்கு இந்த கொலைகளில் ஹெல்ப் பண்றது? நிச்சயமா கவின் இல்லை, அவனுக்கு நீ பெரிய ரோல் மாடல் சார், சாருன்னு உயிரை விடுறவன் அவன் என்று நிஷா கூற அவளை சற்று வியப்புடன் பார்த்தான். அப்புறம் எதை வச்சு இன்னொருத்தன் எனக்கு உதவி செய்கிறான்னு சொல்ற என்று விமல் கேட்க, ரெண்டு இருக்கு. ஒன்று பத்து பதினைந்து நிமிஷத்துல ஒருத்தனை கடத்தி இன்னொரு இடத்துக்கு கொண்டுட்டு போக முடியாது என்று நிஷா கூற, ஏன் உடனே இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும்? மயக்க மருந்தை கொடுத்து கார் டிக்கியில் அடைச்சிட்டு நம்ம வேலையையெல்லாம் நிதானமாக முடிச்சுட்டு அவனை கொண்டு போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போகலாமே என்றான் விமல். போகலாம். அப்படியும் இருக்கலாம் என்று குழப்பத்துடன் தலையை ஆட்டியவள் அப்புறம் இரண்டாவது நானு என்றாள். என்ன நீனு என்று விமல் அவளைப் போலவே கேட்க, நானா என் பேபிக்கு உயிர் தானே என்று நிஷா கேட்க, ஆமாம் என்றான் விமல் நிஷாவின் கன்னத்தை கிள்ளி. எனக்கு முன்னையே நீ என்னை காதலிச்சல என்றாள் நிஷா. ஆமாம் என்று விமல் நிஷாவின் கன்னத்தில் முத்தம் வைக்க, உனக்கு இன்னொரு பக்கம் இருக்குன்னு தானே நீ என்னை பிடிக்காத மாதிரி நடிச்ச என்று நிஷா கேட்க,
Alan alan.
அதுக்கு என்ன இப்போ என்று விமல் நிஷாவின் முகத்தை அழுத்தமாக பிடித்து கொண்டு கேட்க, என்னை தவிர உனக்கு வேற பொண்ணுங்க மேலே நாட்டம் இல்லை, உனக்கு ஃபர்ஸ்ட் லவ்வே நான் தானே என்று நிஷா மீண்டும் கேட்க, லாஸ்ட்டும் நீதாண்டி ராட்சசி என்று விமல் கூற, அப்படின்னா நீ போயிட்டு இருக்கிற பாதை செஞ்சுட்டு இருக்கிற வதம் உனக்காக இல்லை. நீ இதையெல்லாம் எதுக்காக செய்யறன்னு நான் உன்கிட்ட கேட்கல, ஆனால் எதுக்காகன்னு எனக்கு தெரியும். ஒரு கொலை நடந்தா அது எதுக்காகன்னு ரெண்டு வழியில கண்டுபிடிக்கலாம். ஒன்று கொலைக்காரனை பின்தொடரணும், இல்லாட்டி கொலை செய்யப்பட்டவனை பற்றி தெரிஞ்சுக்கணும். நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ கொன்னது எல்லாமே பெண் பித்து பிடித்து அலைந்த மிருகங்கள், ரொம்ப கொடுமையாக பெண்களை சீரழித்து கொன்ற மனித மிருகங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தான் உனக்கு உன் அம்மாவுக்கு பிறகு உன் வாழ்க்கையில் வந்த பெண். எனக்கு எதுவுமே ஆகலை, உன் மடியில் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கேன். அப்புறம் நீ யாருக்காக பழி தீர்க்கிற என்று நிஷா கேட்க, வெரி ஸ்மார்ட், சான்ஸே இல்லை உங்களை மாதிரி அறிவுபூர்வமாக யோசிக்க. ஆனால் இதுக்கும் என்கிட்ட விளக்கம் இருக்கு. என் வீட்டில் குற்றம் நடந்தாதான் அதுக்காக நான் போராடணுமா? எல்லையில் நிற்கும் இராணுவ வீரன் அவன் வீட்டுக்காகவா அங்கே போய் நிற்கிறான்? நம்ம நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்த அத்தனை தியாகிகளும் தங்கள் குடும்பத்துக்காகவா போராடி மாண்டாங்க என்று விமல் புருவத்தை உயர்த்தி கேட்க, ஐயோ இப்படியெல்லாம் பேசி என்னை கடுப்பேத்தாதே. இப்போ எதுக்கு நீ புருவத்தை தூக்கிட்டே இருக்க? எனக்கு என்னவோ செய்யுதில்ல. இதெல்லாம் அடுத்த வாரத்திலிருந்து செய் என்று நிஷா பேசிக்கொண்டிருந்த விஷயத்தை விட்டு ஜெட் வேகத்தில் வேறு உலகத்திற்கு சென்று விட்டாள். என்ன செய்யுது உனக்கு என்றவன் சிரித்து விட்டான். இத்தோடு இதை நிஷா விட்டு விடுவாள் என்று நினைத்தால் அவன் முட்டாள். ஆனால் இந்த இரண்டுமே முட்டாளாக இருப்பதுதான் இங்கே பிரச்சனை.